நீலகிரி மாவட்டம் முழுவதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் உறுதிமொழி ஏற்பு. அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு நாளை செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நீலகிரி மாவட்டம் முழுவதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி மாவட்ட திமுக சார்பில் சிறப்பாக நடைபெற உள்ளது. ஊட்டி, கூடலூர், குன்னூர் மூன்று தொகுதியிலும் உள்ள அறுநூற்றி தொண்ணூறு வாக்குச்சாவடிகளில் ஆயிரக்கணக்கானோர் ஒன்று கூடி தமிழர் உரிமை குரலை ஒலிக்கச் செய்கின்றனர். ஊட்டி மாவட்ட திமுக அலுவலகமான கலைஞர் அறிவாலயத்தில் செய்தியாளர் சந்தித்த மாவட்ட திமுக பொறுப்பாளர் கே எம் ராஜு, கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை தொடங்கி வைத்தார். இந்தி திணிப்பு, நீட் தேர்வு, தொகுதி மறுவரையறை சதி, நிதி மறுப்பு போன்ற தாக்குதல்களுக்கு எதிராக தமிழர் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் இயக்கமே இது. இன்றைய உறுதிமொழி நிகழ்ச்சி தமிழ்நாட்டின் ஒவ்வொரு வீட்டையும் இணைக்கும் வரலாற்றுச் சம்பவமாக அமையும் என்றார். தமிழர் பண்பாட்டை பறைசாற்றும் கீழடி புறக்கணிப்பு, இந்தி திணிப்பு, நீட் தேர்வு, நாடாளுமன்ற தொகுதி மறுவரை, நிதி மறுப்பு உள்ளிட்ட பல்வேறு தாக்குதலுக்கு எதிராக மக்களை ஒன்றிணைக்கும் உருவாக்கப்பட்ட இயக்கமே இது. இந்த இயக்கத்தின் மூலம் தமிழகம் முழுவதும் ஒரு கோடிக்கும் மேற்பட்டோர் திமுகவில் இணைந்தனர். ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தின் கீழ் ஊட்டி தொகுதியில் எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு பேரும், கூடலூர் தொகுதியில் எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி தொன் எண்பத்தி ரெண்டு பேரும், குன்னூர் தொகுதியில் எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி பதினோரு பேரும், மொத்தம் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒரு பேர் நீலகிரி மாவட்டத்தில் இணைந்துள்ளனர். இது பெரும் சாதனையாக கருதப்படுகிறது. நாளை பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு நீலகிரி மாவட்டம் முழுவதும் உள்ள அறுநூற்றி தொண்ணூறு வாக்குச்சாவடிகளில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற உறுதிமொழி நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்த குடும்பங்கள் ஒன்று கூடி உறுதிமொழி ஏற்று தீர்மானங்களை முன்மொழிகின்றனர். அடுத்த கட்டமாக செப்டம்பர் பதினேழாம் தேதி கரூரில் முப்பெரும் விழாவில் திரளாக கலந்து கொள்வது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. செப்டம்பர் இருபதாம் தேதி ஓர் ஊட்டியில் ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்துவது என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது என கூறினார். இந்த நிகழ்வில் மாவட்ட அவைத்தலைவர் போஜன், மாவட்ட பொருளாளர் நாசர் அலி, ஊட்டி கிழக்கு நகர கழக செயலாளர் ஜார்ஜ், தலைமை செயற்குழு உறுப்பினர் தம்பி இஸ்மாயில் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டத்தில் நடந்த இந்த நிகழ்ச்சி தமிழகம் முழுவதும் திமுக முன்னெடுத்து வரும் அரசியல் சமூக எழுச்சியின் பிரதிபலிப்பாக பார்க்கப்படுகிறது. எதிர்கால தேர்தல் சூழலில் இது வாக்காளர் இணைவு, ஒற்றுமை மற்றும் உரிமைக்குரல் ஆகியவற்றை வலுப்படுத்தும் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
பறைசாற்றும் கீழடி புறக்கணிப்பு, ஹிந்தி எதிர்ப்பு, தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்கான நிதி மறுப்பு, நீட் போன்ற நியாயமற்ற தேர்வுகள், பாராளுமன்ற தொகுதி மறுவரை சதி என தமிழ்நாட்டின் மண், மொழி மற்றும் மானத்தின் மீது தொடர் தாக்குதலை நடைபெற்று வருகின்றன. இவற்றையெல்லாம் எதிர்த்து தமிழ்நாட்டு மக்களை ஒன்றிணைக்க துவங்கப்பட்டதுதான் ஓரணியில் தமிழ்நாடு.
தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி திமுகவினர் தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகளில் உள்ள ஒவ்வொரு வீட்டுக்கும் நேரில் சென்று வாக்காளர்களை சந்தித்துள்ளார்களாம். ஓரணியில் தமிழ்நாடு மூலம் தமிழகம் முழுவதும் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மேற்பட்டவர்கள் திமுகவில் இணைந்துள்ளார்கள். இதுவரையிலும் நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் மூன்று தொகுதிகள் உள்ளன. அதில் உதகையில் எண்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு வாக்காளர்களும், கூடலூரில் எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்காளர்களும், குன்னூரில் எண்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி பதினோரு வாக்காளர்களும் சேர்த்து மொத்தம் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தொன்னு முப்பத்தோரு பேர் இணைந்துள்ளார்கள் இதுவரை. ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற கூட்டமானது செப்டம்பர் பதினைந்தில் அண்ணா பிறந்த நாளை வெகு சிறப்பாக கொண்டாடுகின்ற வகையில் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டை தனக்குடைய தனக்குரிய விடமாட்டேன் விடமாட்டோம் என்று உறுதிமொழி ஏற்பும் நிகழ்ச்சியானது நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அறுநூத்தி தொண்ணூறு வாக்குச்சாவடிகளிலும் ஓரணியில் தமிழ்நாடு தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்த குடும்பங்கள் ஒன்று கூடி உறுதிமொழி ஏற்ற தீர்மானம் முன்மொழிய முன்மொழி முன்மொழிவார்கள். செப்டம்பர் பதினேழு கரூரில் முப்பெரும் விழா. அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் முன்மொழியப்பட்ட தீர்மானங்களை கழகத் தலைவர் அவர்கள் மேடையில் நிறைவேற்றுவார்கள். செப்டம்பர் இருபது ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டம். மக்கள் ஒன்று கூடி முப்பெரு விழா நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை தம் தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டேன் என ஒருமித்த குரலில் உறுதியேற்போம் என்ற நிகழ்ச்சியானது நடைபெறும். இதை தாண்டி வருகின்ற இருபதாம் தேதி மாபெரும் பொதுக்கூட்டமானது உதகை சேரிங் கிராஸிலே நடைபெறுகிறது. அந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட, இன்னும் சொல்ல போனால் பத்தாயிரம் பேர்கள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். பத்தாயிரம் பேர்கள் பங்கேற்று தலைவர் அவர்கள் கரூரிலே எடுக்கக்கூடிய தீர்மானத்தை இங்கு ஒருமனதாக உறுதியேற்று தமிழ் தமிழ் தமிழ்நாட்டை என்றும் தலைக்குனிய மாட்டோம் என்ற உறுதிமொழி எடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.